தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். தேதி பார்த்தீங்கன்னாக்க 29-7-2025. ஆமாம், அப்படி மேலோட்டமாக தலைப்புச் செய்திகள் பார்க்கலாம் தினத்தந்தி. ஓகேங்களா? இணையும் புது வெள்ளம், இணையும் புது வெள்ளம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் இருந்து வினாடிக்கு 1,10,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் அணையிலிருந்து வினாடிக்கு 13,300 கன அடி நீர் பவானி ஆற்றில் திறக்கப்பட்டதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளது. இதன் காரணமாக பவானி கூடுதுறையில் காவேரி பவானி ஆறுகளின் புது வெள்ளம் இணையும் ட்ரோன் காட்சியை படத்தில் காணலாம். இது பாருங்க, சிதிஸ் பார்த்தீங்களா? அந்த இணையக்கூடிய காட்சி, புது வெள்ளம். ஆமாம், அந்த இணையக்கூடிய காட்சி. ஓகேங்களா? சரி, அப்படியே வந்து அடுத்தது புது டெல்லி, ஜூலை 29. மசோதாக்கள் ஒப்புதலுக்கு காலக்கெடு நிர்ணயித்த தீர்ப்பு. மசோதாக்கள் ஒப்புதலுக்கு காலக்கெடு நிர்ணயித்த தீர்ப்பு. ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும். ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு பதில் மனு தாக்கல். சரி, அப்படியே அடுத்து சண்டிகர். சண்டிகர் அரசு ஆஸ்பத்திரியில் ஆக்சிஜன் தடைப்பட்டதால் 3 நோயாளிகள் சாவு. பாருங்க, இங்கே இருக்குது. ஓகேங்களா? தலைப்பு செய்தி தான், உள்ளே போய் நான் படிக்கல. அரசு ஆஸ்பத்திரியில் ஆக்சிஜன் தடைப்பட்டதால் 3 நோயாளிகள் சாவு. எங்கே? சண்டிகரில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க மீனம்பாக்கம், இங்கே சென்னை. சென்னை விமான நிலையத்தில் கொல்கத்தா விமானத்தில் பயணிக்கு திடீர் உடல் நலக்குறைவு. ஓகேங்களா? மீனம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் கொல்கத்தா விமானத்தில் பயணிக்கு திடீர் உடல் நலக்குறைவு. தலைப்புச் செய்தி தான். அதுக்கடுத்து கீழே வந்து ஒரு செய்தி இருக்குது, தலைப்புச் செய்தி தான் அது கூட. சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீல்கள் ஆர்ப்பாட்டம். சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீல்கள் ஆர்ப்பாட்டம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா மறுபடியும் வந்து ஒரு நியூஸ் தான். அது வந்து காஷ்மீரில் ஆப்ரேஷன் மகாதேவ் வேட்டை, பஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதி சுலைமான் உள்பட 3 பேர் சுட்டுக்கொலை, செயற்கைக்கோள் தொலைபேசியை மீண்டும் பயன்படுத்தியதால் சிக்கினானாம். மறுபடியும் படிக்கிறோம் பாருங்கள். ஸ்ரீநகர், ஜூலை 29. காஷ்மீரில் ஆப்ரேஷன் மகாதேவ் வேட்டை, ரைட்டுங்களா? பகல்காம் தாக்குதல் பயங்கரவாதி சுலைமான் உள்பட 3 பேர் சுட்டுக்கொலை. செயற்கைக்கோள் தொலைபேசியை மீண்டும் பயன்படுத்தியதால் சிக்கினார். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா புதுடெல்லி நாய்க்கடியால் ரேபிஸ் நோய் பாதிப்பு, சுப்ரீம் கோர்ட்டு தானாக முன் வந்து விசாரணையாங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க இந்த நாய்கள். நாய்க்கடியால் ரேபிஸ் நோய் பாதிப்பு, சுப்ரீம் கோர்ட்டு தானாக முன் வந்து விசாரணை. தலைப்பு செய்தி தான், உள்ளே போய் படிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா கான்பூர் பகல்காம் தாக்குதல் குறித்து மக்களவையில் விவாதம். கொல்லப்பட்டவர்களுக்கு தியாகி அந்தஸ்து வழங்க வேண்டும், உயிர் இழந்தவரின் மனைவி வேண்டுகோள். மறுபடியும் படிக்கிற பாருங்க. கான்பூர் பகல்காம் தாக்குதல் குறித்து மக்களவையில் விவாதம். கொல்லப்பட்டவர்களுக்கு தியாகி அந்தஸ்து வழங்க வேண்டும், உயிர் இழந்தவரின் மனைவி வேண்டுகோள். அப்புறம் பாருங்க, சண்டிகாருங்க. சண்டிகார் கால்வாயில் வேன் கவிழ்ந்து 8 பக்தர்கள் சாவு. கால்வாயில் வேன் கவிழ்ந்து 8 பக்தர்கள் சாவு. கோவிலுக்கு சென்று திரும்பிய போது விபத்து. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஆமாம் வேற ஒரு செய்தி இருக்குங்க. அது என்னென்னா, நாடு முழுவதும் இயல்பை விட 7% அதிக பருவமழை பதிவு, வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுடெல்லி நாடு முழுவதும் இயல்பை விட 7% அதிக பருவமழை பதிவு, வானிலை ஆய்வு மையம் தகவல். 7% அதிகமாக பதிவாகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னாக்க இது வந்து 3ஆம் பக்கம். ஓகே, அப்படியே 4வது பக்கத்தில் என்ன அப்படி பார்ப்போம். லைட்டாக அப்படியே பார்த்துடுவோம். தலைப்பு செய்திகள் தான், நான் விரிவாக உள்ளே போகல. விரிவாக போகக்கூடிய அளவுக்கு அந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றிருந்தால் நான் வந்து விரிவாக வாசித்து காட்டுறேன். ஓகேங்களா? அங்கு இதெல்லாம் சகஜமுங்க, அங்கு இதெல்லாம் சகஜமுங்க. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக சமீபத்தில் பதவி ஏற்றுக்கொண்டார். நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய மந்திரி பியூஷ் கோயலை கமல்ஹாசன் நேற்று தற்செயலாக சந்தித்தார். தமிழ்நாட்டில்தான் கட்சி வேறுபாடுகள் எல்லாம், டெல்லியில் இதெல்லாம் சகஜமுங்க என்னும் வகையில் அவர்கள் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு இருந்த காட்சி. அருகில் திமுக எம்பி திருச்சி சிவா உள்ளார். இந்த பாருங்க, இந்த ஃபோட்டோகிராஃப் பார்த்தீங்களா?
ஓகேங்களா? மறுபடியும் வேணா அதே செய்தியை திருப்பி படிக்கிறேன், புரியாதவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதனால்தான். சரிங்களா? மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக சமீபத்தில் பதவி ஏற்றுக்கொண்டார். நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய மந்திரி பியூஷ் கோயலை கமலஹாசன் நேற்று தற்செயலாக சந்தித்தார். தமிழ்நாட்டில் தான் கட்சி வேறுபாடு எல்லாம், டெல்லியில் இதெல்லாம் சகஜமுங்க என்னும் வகையில் அவர்கள் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு இருந்த காட்சி. அருகில் திமுக எம்பி திருச்சி சிவா உள்ளார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாட்னாங்க. பாட்னாவில் வந்து எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றிய சம்பவம். தெரு நாய்க்கு இருப்பிடச் சான்றிதழ் வழங்கிய அதிகாரி போலீசார் வழக்கு பதிவு செய்ததால் பரபரப்பு. இது என்ன பாருங்க, இதை ஆமாம், இதை அப்படியே படிக்கட்டுங்களா? பார்க்கலாம் என்ன விஷயம், உள்ளே போய் பார்க்கலாம். என்ன உள்ளே போனால் தானே தெரியும். ஆமாம், எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றிய சம்பவம். என்னது? எரிகிற தீயில வந்து எண்ணெய் ஊற்றுகின்ற ஒரு சம்பவமா? தெரு நாய்க்கு இருப்பிட சான்றிதழ் வாங்கிய அதிகாரி. தெரு நாய்க்கு இருப்பிட சான்றிதழ் வாங்கிய அதிகாரி. அவன் அவன் ரேஷன் கார்டு இல்லை, ஓட்டர் ஐடி இல்லை, ஆதார் கார்டு இல்லை, எந்த ஐடியும் இல்லை. எத்தனையோ லட்சக்கணக்கானவர்கள் அப்படி இருக்கிறார்கள், முகவரி அற்றவர்கள். இங்கு ஒரு நாய்க்கு முகவரி கிடைத்திருக்கிறது. ஓகேவா? தெரு நாய்க்கு இருப்பிட சான்றிதழ் வழங்கிய அதிகாரி போலீசார் வழக்கு பதிவு செய்ததால் பரபரப்பு. பாட்னா, ஜூலை 29. தெரு நாய்க்கு இருப்பிடச் சான்றிதழ் வழங்கிய அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளது. எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றிய சம்பவம். பீகாரில் நடந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது சுமார் 65 லட்சம் பேர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு உள்ளனர். இந்த சம்பவத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்து போராடி வருகின்றனர். நாடாளுமன்றமே முடங்கும் அளவுக்கு தீவிரமாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றியது போல் தெரு நாய்க்கு இருப்பிடச் சான்றிதழ் வழங்கிய விவகாரம் விவாத பொருளாகி உள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு. தெரு நாய்க்கு இருப்பிடச் சான்றிதழ். பீகார் மாநிலத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு நாய்க்கு வழங்கப்பட்ட இருப்பிடச் சான்றிதழ் வெளியாகி கடும் வைரல் ஆனது. அதில் அந்த நாயின் பெயர் நாய் பாபு என்றும் அதன் தந்தை குட்டா பாபு, தாய் குட்டியா தேவி என்றும் குறிப்பிடப்பட்டு இருந்தது. மேலும் அந்த நாயின் புகைப்படமும் முகவரியும் இருந்தது. இதை பார்த்து பலர் ஆச்சரியம் அடைந்தனர். வாக்காளர்கள் நீக்கப்படும் சூழ்நிலையில் இதுபோன்ற கேலி கூத்தை எப்படி அரசு அனுமதிக்கிறது என்று விமர்சித்து பலர் இதற்கு கண்டனம் தெரிவித்தனர். அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு. இது பற்றி மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்துக்கு சென்றது. இது பற்றி விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டது. வருவாய்த்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அந்த சான்றிதழ் மசௌரி தாலுகாவில் கடந்த வாரம் வழங்கப்பட்டது தெரிய வந்தது. இதை அடுத்து தெருநாய்க்கு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்தவர், பொது சேவை மைய கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், சான்றிதழை கையெழுத்திட்டு வழங்கிய உள்ளூர் அதிகாரி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இது தொடர்பாக விசாரணை நடத்தி 24 மணி நேரத்துக்குள் அறிக்கை அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே அந்த சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை. பீகாரின் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டாமி என்ற வளர்ப்பு தாய்க்கு ஒருவர் ஆதார் அட்டை பெற்றதாக சமூக வலைதளத்தில் உலா வந்தது குறிப்பிடத்தக்கது. பெரிய விஷயம். ஆமாம், இருப்பிட சான்றிதழ் கிடைக்காமல் இங்கே எவ்வளோ பேர் வந்து தவிச்சு தவிச்சு கொண்டு இருக்கிறான். அது மட்டுமா, எவ்வளோ சான்றிதழ்கள், வருமான சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், எந்த சான்றிதழ் வேண்டும் என்றாலும் காசு கொடுத்தா கூட கிடைக்க மாட்டேங்குது. காசு கொடுக்காம இங்கே எதையும் வாங்க முடியாதுன்றது வேறு விஷயம். ஆமாம், காசு கொடுக்காம எதையும், ஆமாம், மலத்தை கூட வாங்க முடியாது. மலம் இல்லை, மலம் அது கூட வாங்க முடியாது. பட் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அப்படி இன்னொரு செய்தி, போபால். ஆமாம், தலைப்பு செய்தி இது வந்து நீர்வீழ்ச்சியில் குளித்த என்ஜினியரிங் மாணவர்கள் சாவு. நீர்வீழ்ச்சியில் குளித்த என்ஜினியரிங் மாணவர்கள் சாவு. எங்கன்னா போபாலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி, சிங்கப்பூர். சிங்கப்பூரில் சாலை பள்ளத்தில் காருடன் விழுந்த பெண்ணை காப்பாற்றிய இந்தியர்கள். இந்தியர்கள் வந்து ஆமாம், காரோட, ஆமாம், சாலையில் பள்ளத்தில் காருடன் விழுந்த ஒரு பெண்ணை இந்தியர்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இஸ்லாமாபாத். பாகிஸ்தானில் உள்ள பழம்பெரும் இந்திய நடிகர் ராஜ் கபூரின் பூர்வீக வீடு அருங்காட்சியகமாக மாறியது. ராஜ் கபூர் வீடுங்க. சிதஸ் அதோ இருக்கு அந்த போட்டோகிராஃப். அருங்காட்சியகமாக மாற்றியிருப்பதாக இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானில் உள்ள பழம்பெரும் இந்தி நடிகர் ராஜ் கபூரின் பூர்வீக வீடு அருங்காட்சியகமாக மாறுகிறது. அந்த செய்தி அப்படி இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க மீனம்பாக்கம், சென்னையிலிருந்து புறப்பட்ட விமானத்தின் அவசர கால கதவை திறக்க முயன்ற ஐஐடி மாணவர், போலீசார் விசாரணை. ஆமாம், அவசர அந்த கதவு இருக்கு இல்லையா, எமர்ஜென்சி டோர், அதை வந்து திறந்துட்டு இருக்கார் போல இருக்கு. மீனம்பாக்கம் இங்கே தான் சென்னை. சென்னையிலிருந்து புறப்பட்ட விமானத்தின் அவசர கால கதவை திறக்க முயன்ற ஐஐடி மாணவர், சரிங்களா, போலீஸார் வந்து விசாரணை பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னோங்க, தலைப்பு செய்தி தான். ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தில் துயர சம்பவம். உத்தரப்பிரதேசத்தில் துயர சம்பவம். கோவில் விழாவில் குரங்குகளின் சேட்டையால் மின் கம்பி அறுந்து விழுந்து விபத்து. திடீர் கூட்ட நெரிசலில் சிக்கி 2 பக்தர்கள் சாவு. லக்னோ மறுபடியும் படிக்கிறோம் பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் துயர சம்பவம். கோவில் விழாவில் குரங்குகளின் சேட்டையால் மின் கம்பி அறுந்து விழுந்து விபத்து. திடீர் கூட்ட நெரிசலில் சிக்கி 2 பக்தர்கள் சாவு. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னாக்கங்க, எனக்கு தெரிஞ்சு இது என்னுடைய சொந்த கருத்துங்க. நான் வந்து தினம் பேப்பர் வாசிக்கிறதுனால ஏகப்பட்ட சாவுகள் எங்கு நடக்கிறது என்று நான் ஆய்வு செய்தபோது அது வந்து இந்த கோயில்களுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா பக்தர்கள், இந்த கூட்ட நெரிசல்களில் சிக்கி இன்னும் இது போன்ற ஏகப்பட்ட பலதரப்பட்ட சம்பவங்களால் வந்து ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து உயிரிழக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத ஒரு விஷயங்க. ஏங்க இந்த சாமி வந்து சாமி கும்பிட்றவங்களெல்லாம் கொண்டுடுமா என்ன? பக்தர்களை தான் குறிவைத்து கொடுக்கிறது சாமியை. சரி, என்னமோ பார்த்துங்க, ஜாக்கிரதையாக இருங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்தாலே அங்கே பயங்கர பிரச்சனைகள் வரும், சண்டை வரும். லட்சக்கணக்கில் மக்கள் கூடும்போது நெரிசல் வராதா என்ன? சாவுகள் ஏற்படாதா என்ன? தவிருங்கள். நல்லா சாமி இதோ இங்கே இருக்கிறார் இதயத்துள் உள்ளார. ஆமாம், நீ ஒரு ஏழைக்கு உதவி செய்ய, அங்கே இருக்கிறார் சாமி. அதனால் சரி, அது உங்கள் இஷ்டம். அவரவர் கொள்கைகள், அவரவர் சித்தாந்தம், அவரவர் நம்பிக்கை. அதில் நாம் என்ன, நம்ம ஏதோ ஒரு கருத்து சொல்கிறோம், கருத்து சொந்தமாக போயிட்டே இருக்கணும். ரைட்டுங்களா? அப்புறம் பழமைக்கு மகுடம், புதுமைக்கு கம்பளம். இங்கே இது தலையங்கம், அது ஸோ இங்கே இருக்குது this one. ஆமாம், தினத்தந்தி பேப்பர் வாங்குனீங்கனாக்கா முக்கியமாக இந்த மாதிரி இந்த தலையங்கம், அதுக்கப்புறம் தினம் ஒரு தகவல் அப்படி சில செய்திகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அவசியம் படிங்க. ஸோ 4 பக்கம் முடிச்சாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 14 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படி சின்ன சின்ன வீடியோ பார்க்கலாம். அடுத்தது ஒரு செய்தி படிக்கிறேன்.